அதுதான் நானும் உங்ககிட்ட கேட்கிறேன், ஏதாவது ஒரு சின்னம் இருந்தா கொடுங்க. என்ன சின்னம்னு தெரியலையே. இது என்ன நடக்குதுன்னா, நீங்க விவசாய சின்னம் நம்ம கேட்க இது பண்ணும்போது நம்மகிட்ட இருந்தது, அதை எடுத்து ஒருத்தர் கொடுத்துட்டாங்க. அதுல என்ன நியமம்னா, ஒரு கட்சி அவருக்கு 3 சின்னம் கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னத்தை கேட்குறோம்னு வைங்களேன், அது உடனே நம்ம கேட்ட உடனே கொஞ்ச நேரத்துல வேற ஒரு ஆள் கொடுத்துருது. அது எந்த சின்னத்தை அவர் கேட்கிறாருன்னு பார்த்து அப்புறம் அந்த சின்னத்தை வேற ஒரு கொடுத்துரு. இந்த விளையாட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? அப்புறம் என்ன சின்னத்தை கேட்க தோணும்? எந்த சின்னம் நீங்க கேட்டாலும் அது ஒரு பெரிய கட்சி அல்லது எல்லா இடத்துலையும் போட்டி போடுற ஒரு கட்சி அப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஆறுதலா சரி, அவங்களும் பெரிய கட்சி, யாருன்னே தெரியாதவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துரும். அப்படிங்கும்போது அது அந்த விளையாட்டு ரொம்ப கொடுமையாகவும் கடுமையாகவும் இருக்கு. அதனால சரி, பொறுமையா இருந்துதான் அதை செய்யணும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. திட்டமிட்டு, ரொம்ப திட்டமிட்டு எப்படியாவது ஒழிச்சிடணும், வளர விடாம தடுத்துடணும்னு நான் நினைக்கிறேன். அது வெளிப்படையா தெரியும். இப்ப நீங்க உங்ககிட்ட கேட்கிறேன், NIA ரெய்டு போடுற அளவுக்கு என்ன நடந்திருக்கு? நாங்க ஒரு வெளிப்படையா மக்கள்கிட்ட அரசியல் எடுத்து வைக்கிற ஒரு அரசியல் இயக்கம், ஒரு ஜனநாயக அமைப்பு. அப்ப அந்த அமைப்பு எங்களால இந்த நிலத்துல எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுங்க வந்தது எல்லாமே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கூட்டமோ எல்லாமே அனுமதி பெற்று முறைப்படிதான் செய்யும். எங்களை வந்து NIAன்னு ஒரு சோதனையை போடும்போது நீங்க அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ என்னை சோதிக்க முடியல. எங்க பிள்ளைகளை அவங்க சோதிக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கில் இளைஞர்கள் எழுச்சியோடு என்னை நோக்கி ஓடி வர்றதை வந்து அதை தடுக்குது. அந்த தம்பி வருவான், தங்கச்சி வருவான், அம்மா அப்பா விடுவாங்களா? அந்த கட்சிக்கு போனால் ஏதோ பிரச்சனை, அது எல்லா போலீஸ் விசாரணையெல்லாம் வருதுன்னு பயப்படுவாங்க. எந்த யாராவது எனக்கு இப்போ தேர்தலுக்கு நிதி தருவாங்களா? இந்த வச்சுக்கிறேன்னு கோடிக்கணக்காயிரம் கொடுக்க போறது இல்லை. ஒரு 10,000 20,000 கொடுக்கறது கூட பயப்படுறாங்களே. நீ 20,000 கொடுத்தா அவனுக்கு நோட்டீஸ் இது அனுப்பி கடிதம் அனுப்பி வந்து விசாரிக்கிறீங்க. ஆனா நீங்க எங்கெங்க இடி ரைடு போட்டீங்களோ அங்கெல்லாம் காசு வாங்கிருக்கீங்களே. பாகிஸ்தான்ல இருக்க ஒரு நிறுவனத்துல காசு வாங்கி, அதுவும் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு வாங்கியிருக்கீங்க. 6,650 கோடிக்கு மேல வாங்கியிருக்கீங்க.
ஊழல் லஞ்சம், ஊழல் லஞ்சம் ஒழிக்கிறோம். நீங்க எல்லா கார்பரேட்டுகள்ட்டையும் காசு வாங்கும்போது கட்சி நடத்துறது அப்படித்தான் நடத்துறாங்க இவங்க. இங்க ஒரு கட்சி போதைப் பொருள் வித்தவன்ட்ட காசு, லாட்ரி வித்தவன்ட்ட காசு, பத்தாக்குறைக்கு இவங்களே சாராயத்தை வித்துக்கிறாங்க. அப்புறம் எளிய பிள்ளைகள் எப்படி கட்சி நடத்துறது பாருங்க. நீங்க நல்ல ஜனநாயகம் வரணும், நல்ல கட்சி வரணும், யார் வர முடியும்? வெட்டி பேச்சு, சும்மா வெறும் வார்த்தை. இங்க ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தை. எங்க இருக்கு? யார்கிட்ட இருக்கு பதில்? நான் எழுப்புற கேள்விக்கு 14 தொகுதி இருக்கிற அஸ்ஸாம்ல 3 கட்டமா தேர்தல் நடக்குது. இதே 40 தொகுதி இருக்க பீகார்ல 7 கட்டமா நடக்குது. 42 தொகுதி இருக்க மேற்கு வங்கத்துல 7 கட்டமா நடக்குது. 80 தொகுதி இருக்க உத்தரப்பிரதேசத்துல 7 கட்டமா நடக்குது. எனக்கு புதுச்சேரி உள்ளிட்டு 40 இருக்கிற இடத்துல ஒரே கட்டமா ஏன் நடக்குது? ஏன் நடக்குது? எங்களை மாதிரி பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுவோம் சொல்லுங்க. என்ன சின்ன இல்ல, பணம் கட்டுத்தொகை காசு இல்ல, எளிய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் நல்ல அரசியல் வரணும்னு எப்படி வர முடியும்? 20 நாள் தான் எனக்கு இருக்குது. 20 நாள்ல 40 தொகுதி வேலை செய்யணும். ஆனா 20 நாள்ல தேர்தல் நடக்கும் என்றதுக்கு 44 நாள் பெட்டி காத்து கிடக்கும்னா இது என்ன முறை? இது என்ன ஜனநாயகம்? இது கேட்கறதுக்கு ஒரு குரல் இல்லை. அவருக்கு வசதி, அவங்க வசதிக்கு நிறைய நாள் எடுத்துக்கிறீங்க. 7 கட்டமா நடக்குது, ஏன் எனக்கு 2 கட்டமா வைங்க? 14 தொகுதிக்கு 3 கட்டமா அசாமில் நடக்கும்போது எனக்கு 3 கட்டமா நடத்தக்கூடாதா? என்ன உங்க எங்களை ஒழிச்சிடணும்னா எப்படி? எத்தனை முறை வர்றாரு பிரதமர், எத்தனை முறை? ஓகி புயலுக்கு, தானே புயலுக்கு, இப்ப நடந்த வெள்ள பெருவெள்ளத்துல சிக்கி நாங்க தவிச்சு செத்த ஒரு தடவை எங்களை ஒரு கருணையோட ஒரு இரக்கத்தோட வந்து பார்த்தது உண்டா? இந்த பேரிலிருந்து மீண்டு வரணும்னு, மீண்டு வர நான் உங்களுக்கு துணை நிக்கிறேன்னு ஒரு அறிக்கை இங்க நீங்க ஏதாவது படிச்சதுண்டா, பார்த்ததுண்டா? தமிழன் வாக்கு வேணும், அவன் வாழ்க்கை முக்கியம் இல்லை, அவன் வாக்கு தான் முக்கியம். இதே இல்ல, நீங்களாவது இதை பேசணும்ல, ஊடகங்களாவது பேசணும்ல. உங்க வசதிக்கு ஒவ்வொன்றும் நீங்க 7 கட்டமா 7 கட்டமா நடத்துக்குங்க பீகார்ல. நீங்க இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற வெக்கம்லாம் பேசிட்டு ஆயிடுவீங்க. எனக்கு எதுக்கு 20 நாள்ல தேர்தல் வைக்கிறீங்க? ஏன் இன்னொரு 10 நாள் கூட கொடுத்தா என்ன? கொடுத்தா என்ன? 7 கட்டமா தேர்தல் நடக்குது. 14 தொகுதிக்கு 3 கட்டமா நடக்குது. இங்க 40 தொகுதிக்கு ஒரே கட்டமா நடக்குது. ஆனா ஜனநாயகம் பேச சொல்றீங்க எங்களை. இந்த ஜனநாயகத்து மீது நம்பிக்கை வைங்கிறீங்க. எது ஜனநாயகம்? தேர்தல் ஆணையம்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றதுங்கிறீங்க. தன் இஷ்டத்துக்கு இயங்குறது அதுதான் தன்னாட்சியா? அவங்க கட்டுப்பாட்டுல இல்லையா?
கட்டுப்பாட்டுல இல்லாமையா அவங்க விருப்பத்துக்கு தேர்தல் இது ஒதுக்கப்படுது, நாட்கள் ஒதுக்கப்படுது. எடுத்தவொடனே எனக்கு வைக்கிறீங்க. 7 கட்டமா நடக்குது, ஏன் எனக்கு 4 கட்டமா நடக்கட்டுமே? அதானே சார், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏதாவது இருக்கணும்ல, ஜனநாயகமா இருக்கணும்ல. வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் தெரியும் எங்களை மாதிரி பிள்ளைகள் என்ன பாடுபடுவோம்னு பாருங்க. 40 தொகுதியில 20 நாள்ல நாங்க 20 நாள்ல போய் முடிக்கணும்.
திமுகவின் அரசியல் வாக்குறுதிகள்,
திமுகவை
சிலிண்டர் விலையெல்லாம் கம்மியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போறாங்க.
கேட்டுட்டு இருங்க, கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருங்க.
திருக்குறளை தேசிய நூலாக்க
நேத்தானே கட்சி ஆரம்பிச்சு புதுசா ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த முறை தான் முத முதலா பாராளுமன்றத்துல போட்டிடுறாங்க. அதனால இந்த அறிக்கையில நீங்க பேசிட்டு இருக்கீங்க. போன தடவை 39 உறுப்பினர் கொண்டு போகும்போது என்ன பண்ணீங்க? 18 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த ஒன்றிய ஆட்சியில இருந்தீங்கல்ல, 18 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தீங்களா இல்லையா? வாஜ்பாய், மன்மோகன் சிங்கு, ஐ.கே. குஜரால், எல்லார் காலத்திலையும் தொடர்ந்து நீங்க இருந்தீங்க. நீங்களே தான் ஆட்சியை தாங்கி பிடிச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் திருக்குறள் தேசிய நூலை தெரியலையா? அதே அறிக்கை இந்த வாட்டி கச்சத்தீவை விட்டுட்டீங்க. ஒவ்வொரு வாட்டியும் சொல்றோம் ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு விட்டீங்க. எரிகாட்டூர்ல விலையை நீங்க எப்படி குறைப்பீங்க? போன தடவை கொடுத்தீங்க, குறைச்சிங்களா? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்றீங்க. இப்போவும் எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நீட்டு தருவ ரத்து பண்ணு. நீங்க வாங்கின கையெழுத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க? தம்பி சொல்லுங்க தம்பி. 50 லட்சம் கையெழுத்து வாங்கினீங்களா, யார்கிட்ட கொடுத்தீங்க? இந்த சேலம் மாநாட்டுல கண்காட்சி மாதிரி வச்சுட்டு வந்துட்டீங்க, அவ்வளவுதானே? இது இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களாம் சுத்த பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கோமாளி பயிலுவீங்க, இவங்களுக்கு மூளைங்கிற உறுப்பும் கிடையாது, சிந்திக்கிற ஆற்றலும் கிடையாதுன்னு அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும். இது என்ன தேர்தல்? இதுல என்ன புதுசு இருக்கு சொல்லுங்க, என்ன இருக்கு? யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க? சிலிண்டர் விலையை 500 ரூபாய் யார்கிட்ட சொல்லி குறைப்பீங்க? உங்க நாடகங்கள்லாம் எப்படி இருப்பாரு? 37,000 கோடி வெள்ள நிவாரணத்துக்கு, புயல் சேதத்துக்கு வெள்ள நிவாரணத்தை நாங்க கேட்டோம், மத்திய அரசு கொடுக்கலன்றீங்க. இங்க அங்க போய் எங்க ஐயா TR Balu மத்திய அரசு ஒன்றும் எங்களை வஞ்சிக்கவில்லைங்கிறாரு டெல்லியில. இங்க வந்து தரவே இல்லைன்றீங்க. அவர் வந்து ஐயா மோடி வந்து இங்க எங்க தூத்துக்குள்ள வெள்ளத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒண்ணுமே செய்யலைன்றாரு. இவங்க அவங்க கொடுக்கலன்றாங்க. இங்க இப்ப எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுங்க? நாங்க எப்படி தெரியுது? அதாவது ரொம்ப கேவலமா மதிப்பிடுறதுங்க. அதுவும் தமிழர்களை வந்து மிக மோசமா மதிப்பிடுறது.
வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமல்லாமல் தென் மாநிலங்களுக்கு வந்து மூன்றாவது கட்டத்தினுடைய தேர்தல் அறிவிப்பு.
முடிச்சிடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மற்ற இடத்துல பீகாரோ உத்தரப்பிரதேசம் 37 கட்டமா நடக்குது, ராஜஸ்தான்ல எல்லாம் ஆனா வடகிழக்கு மாநிலங்களும் தென் மாநிலங்களும் வந்து
அது எங்கெங்க அவர் வலுவில்லையோ, உங்களுக்கு விளங்குதுங்க, எங்கெங்க வலுவில்லையோ அதெல்லாம் சீக்கிரம் வச்சு முடிச்சு விட்டுரும். இப்ப இத்தனை தடவை வர்றது எதுக்கு தெரியுமில்ல? அவருக்கு செல்வாக்கு கூடிருச்சு, பெரிய கூட்டணி உருவாயிருச்சு அப்படின்னா அந்த எந்திரத்துல விளையாடு. நீ வாக்கு எந்திரத்துல நீங்க அது ஒண்ணுமே செய்ய முடியாது, அதெல்லாம் இல்ல, அது நேர்மையானதுதான் அப்படின்னா இவ்வளவு எதிர்ப்பு ஏன் வருது? அந்த எந்திரத்துல நீ என்ன கேட்கிறீங்கன்ட்ட, இந்த வாக்கு எந்திரத்துல தவறு நடக்குதுன்னு நிரூபிக்க முடியலன்றீங்க. நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். நீட்டு தேர்வு எழுதும் போது என் தங்கச்சி, என் தம்பி, என் தங்கச்சி போறாங்கல்ல, மூக்குத்தி தோடுக்குள்ள பிட்டு கொண்டு போய் எழுதுறாங்கன்னு நிரூபிச்சது யாரு சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. மூக்குத்தியை கலட்டுறீங்க, அது எவ்வளவு பெருசு இருக்கும்? தோடு தொங்கட்டான கலட்டுறீங்க, உள்ளாடே கலட்டுறீங்க, அதுக்குள்ள பிட்டு கொண்டு போய் பார்த்து எழுதுனாங்க அப்படின்னு நிரூபிச்சது யாரு? அப்ப ஏன் கலட்டுற? ஏன் கலட்டுற? இவ்வளவு மூக்குத்திக்குள்ள நீ சின்ன மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போய் எழுதிட முடியும்னு நம்ப சொல்ற நீ இந்த வாக்கு எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற. நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனீங்கல்ல, எங்க இருந்து அனுப்புனீங்க? சந்திரனுக்கு பக்கத்துல இருந்தா? இங்க ஒரு அறையில இருந்தானே அனுப்புனீங்க. இங்க இருந்து உங்களால கட்டுப்படுத்த முடியுது இல்ல? நான் இப்ப எங்க அம்மாவுக்கு எடுத்து பேசுறேன், இதை நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா? எங்க அம்மாவுக்கு நான் உங்களோட நான் பேசுறேன், நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா? என் அலை தொடர்பை நீங்க பதிவு பண்றீங்களா இல்லையா? சொல்லுங்க, பண்றீங்களா? அதை செய்ய முடியுதுல உன்னால, அப்ப இதை செய்ய முடியாதா? அதை எல்லாரும் அதை செய்முறையில விளக்குறாங்களே, எங்க அழுத்தினாலும் அங்க போய் அந்த சின்னத்துல விழுதுன்ட்டு. சையது சுஜாங்கிறவர் 2014ல நாங்க வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்ததுதான் மோடியை வெல்ல விட்டோம்னு அவர் பேசுனதுக்கு என்ன பதில்? அதை பத்தி எழுத போற, அதை பத்தி போற அம்மா கௌரி லங்கேஷை சுட்டு கொன்னீங்க. அவருக்கு அந்த சையது சுஜா முகத்தை மறைக்காம உயிருக்கு பயந்து வேற நாட்டுல போய் முகத்தை மறைச்சுக்கிட்டு பேட்டியை கொடுக்குறாரு. இது சர்வாதிகாரம் இல்லையே, கொடுங்கோன்மை இது. எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு அழுத்தத்தை கொடுக்குறீங்க எங்களுக்கு. ஒரு பிள்ளைகள் இந்த நாட்டை மக்களை நேச்சு தானே ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு வர்றோம். அப்ப நீங்க எப்படி மாறுதல் வரும், எப்படி தூய ஜனநாயகம் மலரும்னு நினைக்கிறீங்க? கொடுமை இதெல்லாம்.
சீமான் அவர்களின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு முஸ்லீம் அதோட விளம்பரம் பண்ணி
தெரியல, அது என்ன பண்றதுன்னு தெரியல. பிள்ளைங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சின்ன என்ன அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு தேடல் இருக்கணும்னா அது ஏதோ இப்போ இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, சின்ன இல்லைன்னு. அது என்ன சின்னம் கொடுத்தாலும் நான் நின்று வெல்லுவேன், அது வேற. ஒரு நியாயம்னு இருக்குல்ல.
எனக்கு வாக்கு செலுத்த என் மக்களினுடைய அந்த மதிப்புமிக்க வாக்குக்கு நீங்க கொடுக்குற மரியாதை என்ன? 71 வாக்கு வாங்கின ஒரு கட்சிக்கு 3 சின்னம் கொடுத்துருக்கீங்க கர்நாடகால. அவர் போட்டி போட போறாரா? வாக்கு சின்னங்களை வாங்கி வியாபாரம் பண்றதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? என் விவசாய சின்னத்துல இங்க போட்டி போட போற கட்சி எது? அந்த கட்சியா? இங்க யாரோ 4 பேர் கொடுத்து எனக்கு எதிராக போடுங்க, நீ தேசிய கட்சி அப்படின்னு எதை இப்ப எதை வச்சு தேசிய கட்சியை மதிப்பிடுது தேர்தல் ஆணையம்? எதை வச்சு மதிப்பிடுது? அவர் ஏற்கனவே பல மாநிலத்துல போட்டிட்டு இருக்காரா? உரிய வாக்கை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்காரா? இல்ல இல்ல. அப்ப நீங்க கொடுத்து விட்டுருக்கீங்க, அவர் போட்டியே போடல. ஆனா தேசிய கட்சின்னு என்ன பண்றீங்க? பெட்டியில சின்னத்தை வைக்கும் போது முதல்ல வச்சிருவீங்க, எங்க சின்னத்தை 3வது பெட்டியில வைப்பீங்க. இது எப்படி? நீங்க அங்கீகாரம் பெறணும், அங்கீகாரம் பெறணும். எல்லா கட்சியும் ஒரு பெரிய கட்சி திமுகவோட போய் கூட்டணி வச்சு அது வென்று அது எம்பி ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க, எம்எல்ஏ ஆயிடுச்சுன்னா அங்கீகரிச்சேங்கிறீங்க. தனியா நிக்க சொல்லு, என்னை மாதிரி தனியா நிக்க சொல்லு, நின்னு அது அங்கீகாரத்தை பெறணும்னு சொல்லு. எப்படி இந்த ஸ்டேட்ல பிஜேபி தனியா நின்னா அங்கீகாரம் பெற வாக்க வாங்குமா? இப்ப கூட்டணி வச்சுதான் வாங்குமா? பெட்டியில விளையாடும். நாங்க பெரிய கூட்டணி வச்சிருக்கோம், பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்தால பெரிய எழுச்சி வந்துருச்சுன்னு காட்டிட்டு அதுல விளையாடுவோம். செய்ய மாட்டோம்னு ராமர் மேல சத்தியம் பண்ணலாமா? நீங்க திறந்த ராமர் கோயில்ல நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அந்த ராமர் மீதே நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா? செய்யலா? துணிவு இருக்கா? நான் வேணா சத்தியம் பண்றேன், இவர்கள் உறுதியாக செய்வார்கள், நான் வேணா ராமர் மீது சத்தியம் பண்றேன். நீங்க பண்ண மாட்டோம்னு சொல்லுங்க.
திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து நீங்க பிரஸ் மீட் வச்சாங்க. அது போல திமுக நிர்வாகியோட வாகனத்துல தான் அவங்க வந்திருக்காங்க. அது போல அவங்க கட்சி
அதுக்கு என்ன செய்யணும்ன்றீங்க? நீங்க என்கிட்ட தான் கேக்குறீங்க, நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. நீங்க தானே பேசணும். நீங்க மக்களுக்கு இடையில இருக்கிற நீங்க செய்தி தொடர்பாளர்கள், நீங்க தான் கொண்டு போகணும். நீங்க எனக்கிட்டே திருப்பி கேட்கிறீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. என்ன செய்ய முடியும்? நான் தமிழ் தேசம் பேசுறது வந்து இனவாதம் பிரிவினைவாதம்னா, நீங்க தெலுங்கு தேசம் பேசுறது என்ன வாதம்? அதுவும் உங்க தேசத்துல இல்ல, என் தேசத்துல. அது பக்கவாதமா இல்ல முடக்குவாதமா இல்ல சுண்டுவாதமா? என்ன வாதம் அது? என்ன வாதம் அது? அது எப்படி நான் பேசும்போது மட்டும் தெலுங்கு தேசம்னு ஒருத்தர் கட்சி வச்சிருக்கிறாரு, அவரோட நீங்க எல்லாம் கூட்டணி வைக்கிறீங்க. இந்திய தேசத்துக்கு ஒரு தேசியம் தான் இருக்குது, அதுல என்ன தெலுங்கு தேசம் அவர்கிட்ட கேட்கல என் டி ராமராவ்ட்ட, இல்ல ஐயா சந்திரபாபு நாயுடுட்ட கேட்பீங்களா? ஓடி ஓடி போய் கூட்டணி வைக்கிறீங்க.
நாங்க தமிழியர்கள், தமிழ் தேச பிள்ளைகள். இது நாடு தமிழ்நாடு, இது என் தேசம், பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. நான் என் தேசத்துல என் தமிழ் தேச அரசியல் அப்படின்னு நான் சொல்றது ஐயோ பாசிசம், ஐயோ செப்பரேட்டிசம், ஐயோ எல்லாம் என்னது?
அதிமுக கூட்டணியில இருந்து இருந்த எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பாஜக கூட்டணியில ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணி இந்த எலெக்ஷனுக்கு எப்படி இருக்கும்?
போன தடவை இதெல்லாம் சேர்ந்து நின்று என்ன பண்ணிச்சு தங்கச்சி? என்ன பண்ணாங்க? எதுக்கு கூட்டணி கிட்டணி? நீங்க 10 ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்கீங்க. நீங்க பிஜேபி அப்படி வச்சுக்கிறீங்க, ஆண்டிருக்கீங்கல்ல. 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனையை சொல்லி நாட்டின் பிரதமர் 10 ஆண்டு கால பிரதமராக இருந்தவரே வந்து பரப்புரை செய்யும் போது, அவரே வந்து சொல்லும் போது 10 ஆண்டு கால ஆட்சியில 10 சாதனையை சொல்லி வாக்கெட்டு போயிட்டே இருக்கலாமே தங்கச்சி. அதுக்கு எதுக்கு இந்த கூட்டணி? ஒண்ணு சொல்ல ஒண்ணு இந்த பாருங்க, இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கேன் பாருங்க 10 ஆண்டுகள்ல, இன்னொரு 5 ஆண்டுகள் கொடுத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ செய்வேன் அப்படி பேசி வாக்கு கேட்க வேண்டியதானே. என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க? 10 ஆண்டு கால ஆட்சி சாதனை நாயகனுக்கு சப்போர்ட் தேவைப்படுதே தங்கச்சி, சப்போர்ட் தேவைப்படுதே. மூணு கூட்டணி, ஒரே ஒரு கட்சி தான் தனி அணி. எல்லாரும் என்னைய குறி வைப்பாங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து. நான் ஒரே ஆளு இவங்க எல்லாரையும் குறி வைப்பேன். நான் தான் உண்மையிலே பெரிய கட்சி, பெரிய வலுவான கூட்டணி வச்சிருக்கிற கட்சி, 8 கோடி மக்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சி நான் ஒருத்தன் தான். நான் என் மக்களை முழுமையாக நம்புறேன், முழுமையா நேசிக்கிறேன்.
ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மீண்டும் மக்களவை தேர்தலில் போட்டியிட
அது அம்மாவுடைய விருப்பம், அது ஒண்ணு நம்ம சொல்ல முடியாது. புரியல என்ன சொல்ற?
அண்ணாமலைக்கு பின்னாடி போய்
அதிமுக கட்சியில அதனால பாஜக அண்ணாமலைக்கு இதனால பின்னடைவு.
அது ஒண்ணும் இல்லை. கட்சியின் மேல இருக்கிற முதலாளி வந்து சொல்லியிருக்காரு, இவர் தான் மாநில தலைவர்னு. அதுல மாற்றம் இல்லாதவரை அவர் தானே முன்னாடி இருப்பாரு. அதனால ஒண்ணும் பின்னடைவு வராது.
பாஜகவோட மதிப்பு என்னன்னா ஜீரோ விட மேல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்ப பாஜகவுடைய கூட்டணி
அதுல என்ன எனக்கு வந்து ஒரு கருத்து இல்லை. அன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுல எங்க ஐயா சொல்லியிருக்கலாம், இன்னைக்கு ஒரு சூழல்ல இந்த முடிவு எடுத்துருக்கலாம். அதெல்லாம் போய் நம்ம பேசிட்டு வேண்டியது இல்லை. அது அவங்க விருப்பம், அவங்க செய்யறாங்க. இது எங்க ஐயாட்ட தான் நீங்க கேட்கணும், ஏன் அப்படி பேசிட்டு இப்படி பண்றீங்கன்னு.
சில அரசியல் கட்சிகள்லாம் இந்த மாதிரியான பேச்சுக்களை
சூழல் அப்படி இருக்கு. நீங்க இப்ப எங்க அப்பா பத்தி கேக்குறீங்க, எங்க ஐயா பத்தி கேக்குறீங்க, அந்த தவற புள்ள செஞ்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் தனிச்சு போட்டியிடுறேன். நீங்க எங்க ஐயாவை குறை சொல்றதுக்கு பதிலா நான் சரியா செய்யற பரவாயில்லடான்னு அங்கிருந்தானே வந்திருக்கேன் அப்படின்னா அந்த தவறை நம்ம இனிமே செஞ்சிடக்கூடாது வருங்காலத்துலன்னு நினைக்கிறேன். அதை நான் செய்யறேன். அதை சொல்லிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. நீங்க அவரு ஒரு முடிவு எடுத்துட்டாருங்கிறக்கா அதை போய் குறை சொல்லிட்டு இருக்கணும்ல. அப்படி பார்த்தா இங்க எல்லாருமே தான் செய்யறாங்க. எங்க ஐயா அப்படி சொன்னார்ல, அதுக்கு மாணவர் பட்டு ரோசப்பட்டு கூட்டணி வைக்காம போயிருக்க வேண்டியது ஆள் யாரு? எங்க ஐயா பாரதிய ஜனதா ஆட்சிக்கு சுழிய மதிப்பெண் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க போனீங்களா, அவர் வந்தாரா கூட்டணிக்கு? நீங்க ஏன போய் கெஞ்சி கெஞ்சி கூட்டி வந்து சேர்க்குறீங்க? அப்ப அந்த தன்மான ரோச உணர்வு மான உணர்வு உங்களுக்கு தான், நீங்க அவரோட சேராம இருங்க. அவர் அப்படி சொன்ன பிறகு நீங்க போய் சேர்றீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? என்னங்கய்யா,
பாஜக இந்த கூட்டணி அமைப்பதே வந்து அவர்களோட வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தி நாங்க தான் வந்து திமுகவுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற காட்டுக்காக தான் இந்த கூட்டணியை உருவாக்கணும்.
அது ஒவ்வொரு கட்சியும் முயற்சிக்கும் தம்பி, முயற்சிக்கும். அதனால இந்த கூட்டணிகள் இதெல்லாம் காட்டும். அதெல்லாம் பேசி திமுக ஒரு 5-6 இடங்கள்ல அடையாளம் தெரியாத வேட்பாளர்களை போட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு புரிதலோடு தான் போவாங்க அவங்க. எனக்கு தெரிஞ்சவங்க 7 இடம் விட்டு கொடுக்க சொன்னதாகவும் இவங்க 5 இடம் அப்படி சாதாரண வேட்பாளர்களை போட்டதாகவும் சொல்றாங்க.
உள்நோக்கத்தோடு தான் இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவங்களோட வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தி நாங்க தமிழ்நாட்டில பாஜக வளர்ந்துருக்கு அப்படிங்கிற காட்டுறதுக்காக இந்த கூட்டணியை உருவாகிருக்கு.
அதை அவங்க நினைக்கிறாங்க. அதை விடாம நம்ம தடுக்கணும். அதுக்கு நாங்க உழைப்போம், நாங்க உழைச்சு தடுப்போம். என் மக்களை உணரணும். எனக்கு சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும்னு சொன்னவன் யாரு? சொன்னது யாரு சொல்லுங்க? என்னைய பி டீம்னு சொன்னது யாரு? திமுக தானே. திமுக அவருடைய வாடகை வாய்கள். சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், எனக்கு போட்டா நான் தானே வருவேன். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத நீங்க பகுத்தறிவாதிகளையும் பேசிட்டு இருந்தீங்க. பிஜேபி வந்துடும், பிஜேபி வளர்ந்துரும், பிஜேபி வளர்ந்துருங்கிறீங்க. எனக்கு போடாம உங்களுக்கு போட்டாங்க மக்கள். இப்ப பிஜேபி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்றீங்க. அப்படின்னா இது எப்படி? எப்படி இது எப்படி கொடுமையா இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம், எதிர்ப்போம். அப்ப பிரைம் மினிஸ்டரோட ஸ்ரீபள்ளியை ஏற்கிறீங்க, அது வேற கொள்கையா? புதிய கல்விக் கொள்கையின் கிளை கொள்கையா? அது எந்த கொள்கை? அது புதிய கல்விக் கொள்கையில இல்ல. இந்த புதிய கல்வி ஸ்ரீ பள்ளியில இஸ்லாமிய கிறிஸ்தவ ஆசிரியர்களை சேர்ப்பீங்களா? அதில் இருக்கா?
முதல்வருக்கு தான் எழுப்புறேன் இந்த கேள்வி. அவங்ககிட்ட யார்கிட்ட இது இருக்கா? இது புதிய கல்விக் கொள்கையில வருதா? சிறிப்பள்ளி ஏற்கனவே நவோதயா, அப்புறம் கேந்திரிய வித்யாலயா, இப்ப சிபிஎஸ்சி பாடத்திட்டம் கொண்ட பள்ளிகள், மத்திய அரசு பாடத்திட்டம் கொண்ட பள்ளிகள், இதுல எல்லாம் என் மொழி படிக்க வாய்ப்பு இருக்கா? என் வரலாறு இருக்கா? எங்க பாட்டை வஉசியை கற்பிக்குமா? வேலுநாச்சியாரை கற்பிக்குமா? எங்க பாட்டிய கற்பிக்குமா? என் மொழியும் இல்லை, என் வரலாறும் இல்லைன்னா என் இனம் எப்படி வாழும்? நிலம் என்னது, நீர் என்னது, மின்சாரம் என்னது, காசு என்னது? மத்திய அரசு நிதி உதவி, நிதியில் நடக்கிற மத்திய அரசுக்கு ஏது நிதி? யாராவது பதில், மத்திய அரசுக்கு ஏது நிதி? உன்னுடைய வருவாய் பெருக்கத்துக்கு ஒன்று ஒரு சோர்ஸ் காட்டு, சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்று இந்த வழியில எனக்கு வருது, இந்த வழியில வருது. என் வரி பினான்ஸ் மினிஸ்டருக்கு அந்த லாஸ்ட் வீக் 1000 crores release பண்ணியிருக்கு அப்படின்னு. அதுக்கு முந்தைய வாரம் நாங்க 5000 crores உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். என்னது? உடம்புல இருக்க ஒட்டுமொத்த ரத்தத்தையும் உறிஞ்சிட்டு ஒரு சொட்டு ரத்தத்தை ஏத்துறதெல்லாம் சேவையா? இதான் ஆட்சி முறையா?
நேற்று திமுக தேர்தல் அறிக்கையில முக்கியமா பார்க்கப்பட்ட ஒண்ணு, ஆளுநர் வந்து முதலமைச்சரின் அனுமதி பெற்று நடக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. அதுல 371 பிரிவை நீக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தேர்தல் அறிக்கையில இந்த ஆளுநர் அந்த
தேர்தல் அறிக்கையில இருக்கு, அது செயல்படுமா? ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது, ஐயா எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதாலாம் இருக்கும்போது ஆளுநர்கள் இப்படிதான் ஆடிட்டு இருந்தாங்களா? வட்டமளிப்பு விழாவுல வந்து பேசுவாங்க, ஆளுநர் உரைனா படிப்பாங்க, ஏதாவது சுதந்திரம் வந்து கொடியேத்தான் வந்தா வருவாங்க, இப்படிதானே இருந்தாங்க எல்லாரும். அப்புறம் ஆளுநர் பதவியே அவசியம் இல்லை, அதை திரும்ப பெறணும், ஆளுநரை இதுக்குள்ள இயக்கணும், எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அந்த தலைமைக்கு தான் அதிகாரம். 8 கோடி மக்களின் பிரதிநிதித்துவப்பட்டு நிறுவப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் இவருக்கு எதுக்கு? இவர் நியமன உறுப்பினர் அப்படின்னா அவருக்கு எதுக்குன்னு, அவர் எதுக்கு எதுக்கு சொல்லுங்க? மக்களின் நலன் சார்ந்து இயற்றப்படுகிற திட்டங்கள் சட்டங்களுக்கு அவர் கையெழுத்து போட்டாதான் அது செயல்பட தொடங்கும், செயலாக்கம் பெறும்னா அப்ப மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்கு? அப்புறம் எங்க மக்களாட்சி இருக்கு? அப்ப ஆளுநர் முதலமைச்சரா இல்ல இவர் பேரளவுல இருக்கிற இவரா நாட்டை ஆள்றவரு?
நேற்று கர்நாடகாவில் நடந்த அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தமிழர் தான் இதுல வந்து அந்த பேக் வச்சு போனதுன்னு அதுக்கு பாஜக நிர்வாகி சொல்லியிருக்காங்க. இதனால ஒரு பெரிய தமிழர் கன்னடர் இந்த மாதிரி பிரச்சனை உருவாகிற சூழல் உருவாயிருக்கு. ஆதாரம்
அவங்க நம்மளை அப்படித்தான் பார்ப்பாங்க. தமிழர்களை வந்து இழிவுபடுத்துவாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாதுங்கிறாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு திமுக அதிமுகவுடைய கண்டன அறிக்கை என்ன? பாரதிய ஜனதாவுடைய கண்டன அறிக்கை என்ன? நாங்கள் என்ன தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முட்டாள்களா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த 3 கட்சிகளின் நிலைப்பாடு என்ன? இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்ன? ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாதுன்னு சொன்ன கன்னடர்களுக்கு அந்த காங்கிரஸ் கட்சியின் தலைமை சொல்லுது, அந்த காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டு ஏன் கொடுத்தீங்க? தமிழர் உரிமை காக்கிற தளபதிகள் நீங்க தானே, தலைவர்கள் நீங்க தானே. தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முட்டாளா அப்படின்னு கேட்டா உனக்கு சீட்டு கொடுக்க நான் முட்டாளான்னு கேட்கணும்ல. ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னா என் நாட்டுல ஒரு ஓட்டு கூட உனக்கு இல்லடா அப்படிங்கிற நிலையை உருவாக்கலைன்னா நாங்கெல்லாம் உண்மையிலேயே மான தமிழ் மக்கள் தானே? எங்க ஆத்தா கொடுத்த மாறுல குடிச்ச பால்ல எங்களுக்கு மான ரோசம் வீடு சூரம் எதுவுமே இல்லையா, வீரம் எதுவுமே இல்லையா? அவ்வளவு தன்மானம் இழந்த ஒரு தற்கொலை கூட்டமா நாங்க. 10 இடம் கொடுக்குறீங்க, நாங்க மானம் கட்டு போய் இனத்தை கொன்றாலும் போடணும், கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாலும் போடணும், அணுகுலையை நட்டு வச்சாலும் போடணும், மீத்தேனை கொண்டு வந்தாலும் எது இருந்தாலும் நாங்க எல்லாத்தையும் உதுத்துட்டு போட்டுறணும், ஓட்டு போட்டுறணும், அப்படித்தானே? அதுக்கு இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அது கண்டிச்சது உண்டா? இந்த அம்மா சொன்னதுக்கு தமிழர்களும் குண்டு வச்சுனா கண்டிச்சிங்க, அதுக்கு ஏன் கண்டிக்கல? எப்படி? அப்ப அந்த அம்மாவே வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. அடிச்சு விரட்டினவங்க தானுங்க தம்பி எங்களை, அகதி போல அடிச்சு விரட்டினவங்க தானே. தெருவுல பெட்டி வாயை தூக்கிட்டு மூட்டை முடிச்சு தூக்கிட்டு நடந்தே வந்தவங்க தானே. அவங்ககிட்ட போய் என்ன பேச சொல்றீங்க?
இங்க அதை பேசியிருக்காங்க. அதே மாதிரி இங்க நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, கோயில் வந்து அழிப்பதற்கான சதியை வந்து இங்க தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது, அந்த கோயில்களை காப்பாற்ற எலெக்ஷன் டயத்துல
சும்மா அதெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் ஏற்புடையதா தம்பி? நம்மளை விட நம்ம கோயிலை நம்ம பாதுகாக்க மாட்டோமா? என்னுடைய வழிபாட்டு தலத்தை எனக்கு பாதுகாக்க தெரியாதா? கோயிலை கட்டினது நீங்களா? இங்க இருக்கிற கோயிலை கட்டினது யாரு? யாரு சொல்லு? நாங்க கட்டணும். எங்க மூதாதைகள், எங்க முன்னோர்கள், எங்க முன்னோர் எங்கள் தெய்வங்களுக்கு கட்டின கோயில். அது உங்களுக்கு என்ன? எங்களுக்கு இல்லாத அக்கறை உரிமை உங்களுக்கு என்ன? இதை இவங்க எடுத்துக்கணுமா? அரசுகிட்ட இருந்து எடுத்துக்கணுமா? தம்பி அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, ராமர் கோயிலால் ஆண்டு ஒன்றுக்கு 4 லட்சம் கோடி உத்தரப்பிரதேச அரசுக்கு வருமானம் வரும்ன்ற சொல்லியிருக்காரு இல்லையா? 4 லட்சம் கோடி ராமர் கோயிலால் வருமானம் வரும் அரசுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை அரசு வச்சுக்கணும். எங்க கோயிலை இவங்க எடுத்துக்குவாங்க. எங்க கிட்ட அரசு கிட்ட இருக்கும்போதே 1100 சிலைக்கு மேல காணாம். உங்ககிட்ட இருந்தா என் பங்காளி வடிவேல் சுவாமிங்க எனக்கு கிணறு இருந்துச்சு காணாமங்கிற மாதிரி கோயில் இருந்துச்சு காணாமன்னு சொல்லணும் நான். அதானே?
தம்பி அதெல்லாம் விடுங்க தம்பி, அதான் சொன்ன, அவங்க கோயிலே தான் இருப்பாங்க, குடிசைக்கு வரமாட்டாங்க. அவங்க சாமிக்கிட்டே தான் இருப்பாங்க, வாழ்ற பூமி கிட்ட வரமாட்டாங்க. அதே பேசணும், வேற அவ்வளவுதானே. நன்றி.